அத்தை, நான் வெளியில் போயிட்டு வரேன். உங்களுக்கு ஏதாச்சும் தேவை இருந்தா சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன் அத்தை. வெளியே போயிட்டு வரியா? நீ மட்டும் விதவிதமா புடவை கட்டின்னு போற. என்கிட்ட இருக்கிறது ஒரே நாலு புடவை. அந்த நாலு புடவையில ரெண்டு புடவை கிழிஞ்சு போச்சு. ஒரு புடவை ரேஷன்ல கொடுத்த புடவை. நானும் தான் வெளியில் வரணும்னு ஆசைப்படுறேன். எங்க நல்ல புடவை இருந்தால் தான் கட்டின்னு வரலாம். எல்லாம் கிழிஞ்சு போன புடவையா இருக்குது. சரி, போயிட்டு வா. நீயா சந்தோஷமா இரு. போயிட்டு வா, போயிட்டு வா. என்னங்க திருப்பி சொல்லிட்டீங்க? கிழிஞ்சு புடவை நீங்க வருத்தப்படாதீங்க. இருங்க, ஒரே நிமிஷம், நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். வரேன் இருங்க. உடனே வந்துடுறேன்னு போறா. ஒருவேளை நம்மளுக்கு புடவை தான் எடுத்துன்னு வராளோ? நல்ல மருமக. எத்னு வரட்டு, எத்னு வரட்டு. அத்தை, எங்க இருக்கீங்க? ஓ, இங்க இருக்கீங்களா? இங்க பாருங்க அத்தை, இதுக்கு மேல கிழிஞ்சு போன புடவைலாம் கட்டாதீங்க. நீங்க கிழிஞ்சு போன புடவை கட்டுறேன்னு கேள்விப்பட்டோன்னு எனக்கு ரொம்ப மனசே கஷ்டமாயிடுச்சு. அதான் உடனே கடைக்கு போயிட்டு கலர் கலரா நூலும் சின்ன ஊசி பெரிய ஊசின்னு ஊசியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேல நீங்க கிழிஞ்சு போன புடவையே கட்டாதீங்க. புடவைய தச்சி கட்டுங்க அத்தை, சரியா? இந்தாங்க புடிங்க. அடிப்பாவி, புடவை வாங்கிட்டு வந்து கொடுப்பான்னு பார்த்தேன், ஊசி நூல் வாங்கிட்டு வந்து கொடுத்துற. நல்ல மருமக. ஆ, தச்சு கட்டிக்கிறேன், தச்சு கட்டிக்கிறேன்.